ஸ்ரீ அரவிந்தர் விடையளிக்கிறார். வைணவர்களிடையே பிரபலமாக உள்ள நாம சங்கீர்த்தனத்தினால் ஆன்மீக வாழ்க்கைக்கு ஏதேனும் பயன் உள்ளதா? பக்தி உணர்ச்சியை தூண்டும் திறன் அதற்கும் உண்டு. குறிப்பாக பிராணமய பகுதிகளை அது ஊக்குவிக்கிறது. குடும்பத்தில் ஒருவர் ஆத்ம சாட்சாத்காரம் பெற்றிருந்தால் அவருடைய தாக்கத்தினால் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் முக்தியடைவார்கள் என்று சமய நூல்களில் நான் படித்திருக்கிறேன். இது எவ்வளவு தூரம் உண்மை? அது உண்மையல்ல. ஒவ்வொருவனுக்கும் அவனுக்கென்று ஒரு விதி உள்ளது. ஒரு பிறவியில் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் பிறப்பது என்பது ஒரு வெறும் நிகழ்ச்சிதான்.